Welcome to Kanagaraj real estate. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட்டுங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸ் இருக்கிற மாதிரி அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த தார் ரோடு வந்து வில்லேஜஸ் போகிற ரோடுங்க. பக்கத்தில் ஊருகளாக இருக்குதுங்க. ஊர் ஒட்டி அந்த பூமி வந்துடுதுங்க. அந்த வீடு தெரியுது ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி பூமி வந்துடுதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி மண் எங்கேயுமே இல்லைங்க. அருமையான மண்ணுங்க. பாருங்கள், சமசதுரமாக எந்த சைடுமே இருக்காதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. இந்த பூமியை சுற்றியுமே சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. அந்த சைடு தார் ரோடையும் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. நாலு பேர் அஞ்சு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. கம்பெனி இருக்கலாங்க. எல்லா பர்பஸுக்குமே சூப்பராக நடங்க. இந்த ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ரோடுங்க அகலம். இந்த ஃபென்சிங்லேருந்து இது மட்டும் ஐம்பது அடி ரோடு அகலங்க. பெரிய ரோடுங்க. இந்த சைடும் தார் ரோடு பேஸ் வந்துடுது பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. நல்லா கார்னராக நடங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமியோட வடகிழக்கு பகுதியில் பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி பூமி எங்கேயுமே இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி நீங்கள் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.